நாங்க எவ்வளவு ஜனநாயகவாதிகள், பேரன்பு மிக்கவர்கள். உங்களுடைய KGF 1, 2 எல்லாம் நாங்க எந்த இடையூறும் இல்லாம ஓட விட்டோமே, அதுக்கான பரிசு தானே இது? சொல்லுங்க, அதுக்கான பரிசு தானே? தமிழிலிருந்து வந்த மொழின்னு சொல்றதை தாங்க முடியல. ஆனா கர்நாடகாவிலிருந்து வந்த தலைவனை எனக்கு தந்தையாக்கி வச்சிருக்க நீ. பெரியார் எங்கள் தந்தைன்னு சொல்லி நாங்க போராடணும், நாங்க கொண்டாடணும். எப்படி இருக்கு? அங்க கன்னட அமைப்புகள்லாம் போராடுது, இங்க யாராவது ஒரு இந்த கருத்துக்கு ஆதரவு அண்ணன் தமிழ் சொல்றாங்க அப்படின்னு. ஏன்னா தமிழன் தமிழனா இல்லை, தமிழன் சாதி மதமா படர்ந்து போய் நின்றதுனால, சாதி மத உணர்ச்சிகள் மேலோங்கி நிற்கிறதுனால தமிழன்கிற இன உணர்ச்சி செத்து போச்சு, மான உணர்ச்சியும் செத்து போச்சு. சரி, அந்த நாட்டு முதல்வர் அப்படி பேசுறாரு, எங்க முதல்வர் என்ன சொல்றாரு? தமிழிலிருந்து பிறந்ததான் கன்னடம். 1800 ஆண்டுல பிறக்குது, 1600ல தெலுங்கு, 15ஆம் நூற்றாண்டுல மலையாளங்கிற மொழியே கிடையாது. 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் உருவாக்கு. அதுக்கு பிறகு துளு. சமஸ்கிருத சொற்களை இன்னும் எங்க அம்மா அப்பா அக்காலாம் இருக்குல்ல, கன்னடத்துல சாப்பிட்டீங்களா நீங்க? இப்போ பேசுகிறாங்க ஒரே ஒளியாக தான் தெரிஞ்சுக்கிறாரு. நம்ம வணக்கம்னா அங்க நமஸ்காரம் நாங்க அப்படி போச்சு. சமஸ்கிருதம் கலந்து பேசி பிளந்து பிரிந்த மொழிகள்னாலும் உலகத்துக்கே தெரியும். அப்ப அதை ஏற்க அவங்களுக்கு மனசு இல்லை. சரி, அது ஒண்ணு. தமிழ்ல இருந்து வந்ததுன்னு சொல்லிட்டாங்கிற ஒரு இது.